எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் நமக்கு ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. நேற்று ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்தது, வீடியோ போட முடியல, இன்றைக்கி போட்டிருக்கோம். ஒன்று அஞ்சு அஞ்சுக்கு நம்ம ஏழு அஞ்சு அஞ்சு ஜீரோ அஞ்சு அஞ்சு கொடுத்துருந்தோம். அதேமாதிரி ஒன்று அஞ்சு பேர் நிறையா கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் மொதல் நம்பர் அஞ்சு அஞ்சு கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம், என்ன மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் நம்ம ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் அஞ்சு, அஞ்சு அஞ்சு அப்படின்றது ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கும். சரிங்களா? சிங்கிள் போர்டில் நல்ல ஒரு எல்லாத்துலேயும் நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோங்க. அஞ்சு அஞ்சு மேட்ச் பண்ணியிருந்தோம், ஒன்று ஒன்றையும் மேட்ச் பண்ணியிருந்தோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு அஞ்சுன்னு கொடுத்துருக்கோம். பிசி டேரெக்டாகவே தட்டி தூக்கியிருக்கோம். பிசி டேரக்ட் ஹிட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜீரோ அஞ்சு அஞ்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் ஏபிசி த்ரீ டி நம்பரில் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம எட்டாவது வின்னிங்கை மிஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? ஒன்று ஒன்று அஞ்சு, நூற்றி ஐம்பத்தி ஒன்று, நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, நூற்றி தொண்ணூத்தஞ்சு இந்த மாதிரி ஏபி பிசி ஏசி எல்லா நம்பரும் மேட்ச் ஆகிற மாதிரி த்ரீ டி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ஒரு மாஸ் வின்னிங்கை தட்டி தூக்கியிருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. பிசி டேரெக்டாகவே ஹிட் ஆயிருக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் முதல் நம்பர் மீண்டும் சொல்கிறேங்க, ஃபஸ்ட்டு நம்பரே அஞ்சு அஞ்சு தான் கொடுத்துருந்தோம். ஸ்க்ரீன்ஷாட்டில் ஒன்று அஞ்சு உங்களுக்கு வரும். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. நம்ம எட்டாவது வின்னிங்கை நூலில் தான் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? ஒன்றுக்கு ஜீரோ அப்படின்றத நம்ம மாற்றி கொடுத்துருக்கோம். எல்லா பேர் நம்பர்லேயும் மேட்ச் பண்ணியிருக்கோம். த்ரீடியில் வந்து டேரெக்டாக வந்து ஹிட் ஆகலை நமக்கு. இருந்தாலும் நம்ம பிசி டேரெக்டாக ஹிட் பண்ணியிருக்கோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ரெக்வஸ்ட். சரிங்களா? என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஒரு நூறு பேர் தான் லைக் பண்ணுறீங்க அப்படின்றதுனால தான் வீடியோ இப்போ நாலஞ்சு நாளாக போடாமல் இருக்கும். நிறைய பேர் லைக் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணிங்க அப்படின்னா டெய்லி மோட்டிவேட்டட் நிறைய வீடியோ போடுவோம். சரிங்களா? ரெகுலராக வீடியோ வரும். அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் கேஎல்டிஆர் சம்மந்தமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஃபேஸ்புக் குரூப்லேயும் இருப்பாங்க. நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் அவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கட்டும், அவங்களும் அதை யூஸ் பண்ணிப்பாங்க. நீங்கள் மிஸ் பண்ணால் கூட அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். ரெண்டாவது ஒன்று, நம்ம நிறையா நான் லைக் பண்ணுங்கள் அப்படின்னா வீடியோ போடுவோம்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பத்து பேர் ஷேர் பண்ணுறப்ப அதில் ஒரு பத்து ஒம்பது பத்து பேருமே லைக் பண்ணாங்கன்னா லைக் அதிகமாகும், உங்களுக்கு ரெகுலராக வீடியோ வருங்க. டெய்லியும் நீங்கள் த்ரீ டி தட்டி தூக்கலாம். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். Video means guessing video, guessing video இப்போ போடலிங்க, ஒரு நாலஞ்சு நாளாக போடல சொல்கிறோம். அந்த வீடியோவை தெளிவாக பாருங்கள். அப்போ தான் மிஸ் நம்பர் guessing குரூப்பில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட் பின்னாடி ஷேர் பண்ணுறாங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு அஞ்சு பேர் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இது மிஸ்ஸிங் நம்பர் வந்தப்புறம் கொடுத்துருக்க guessing. சரிங்களா? மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்கணும்னா சொல்கிற விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஜீரோ அஞ்சு அஞ்சு கொடுத்துருப்போம், ஏழு அஞ்சு அஞ்சு கொடுத்துருப்போம், ஒன்று அஞ்சு ஒன்று கொடுத்துருப்போங்க. நல்ல ஒரு winning, super winning, mass winning தட்டி தூக்கியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சில் அஞ்சு அஞ்சு கொடுத்துருப்போம், கீழே மீண்டுமே அஞ்சு ஜீரோ அஞ்சுன்னு கொடுத்துருப்போம். அதுக்காக சொல்கிறேன், ரிப்பீட்டாக கொடுக்குறதுனால அதெல்லாம் தான் த்ரீ டி அமைன்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி வந்திருக்கு. இது ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு தான் வந்து நம்ம எம்சி guessing குரூப்பில் ஒரு ப இன்றைக்கெலாம் ஒரு மணிக்கே ஷேர் பண்ணிவிட்டோங்க. ஒரு மணி ரிசல்ட் வந்தது ஷேர் பண்ணிவிட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நூற்றி தொண்ணூத்தஞ்சுன்ற பேரும் இருக்கும், ஜீரோ அஞ்சு அஞ்சு ஐநூற்றஞ்சு பேரும் இருக்கும். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறது என்னென்னா, நம்ம இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுக்குற நம்பர், சரிங்களா, இந்த நம்பர் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்தா கண்ணை மூடிக்கிட்டு பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். அதில் தான் த்ரீ டி வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் தட்டி தூக்கிட்டு இருக்கோம் இப்போ கடந்த ஒரு வருஷமாக. அதனால் அது எப்படி பயன்படுத்தணுன்றதை பயன்படுத்திக்கோங்க. எம்சி guessing குரூப்பும் எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. சரிங்களா? அதுக்கு முன்னாடி நான் இன்னொன்று ஒன்று கேட்டுகிட்டே இருக்கேன். உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் கேட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட நம்ம காசாக பணமாக எதிர்பார்க்கறதில்ல. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். சரிங்களா? என்னுடைய சேனல், என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் சம்மந்தம் நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய guessing-உம் சரி ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டெய்லியும் த்ரீ டி வின்னிங் தட்டி தூக்க முடியுங்க. சரிங்களா? ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் அஞ்சு, சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு அஞ்சு டேரெக்டாக பிசி தட்டி தூக்கியிருக்கும். ஜீரோ அஞ்சு அஞ்சு, நூற்றி பதினஞ்சு, நூற்றி ஐம்பத்தி ஒன்று, நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, நூற்றி தொண்ணூத்தஞ்சு இந்த மாதிரியான நம்பர் கொடுத்துருக்கோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இருந்தாலும் ஏபிபிசிஎஸ்சில் முதல் நம்பர் அஞ்சு அஞ்சுன்னு கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட்டில் ஒன்று அஞ்சு வருங்க. சூப்பர் வின்னிங், மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, அஞ்சு அஞ்சுன்னு டபுள்ஸ் கொடுத்துருந்தோம், ஒன்று ஒன்று கொடுத்துருந்தோம், அதான் அடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுத்த மீதி ரெண்டு நம்பருமே ட்ரையலில் வந்திருக்கு. சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சி guessing குரூப் எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.